காட்டியா நம்ம ஆன்லைன் அடிச்சு கொடுக்கணும் இப்ப எல்லோரும் ஆன்லைன் ஒண்ணு அத்தனை கெமிக்கல் கெமிக்கலா നമ്മൾ പറയാൻ പറ്റില്ല നമ്മുടെ ശരീരത്തിൽ അല്ല അല്ല ല്ല അതുകൊണ്ട് രാസവളങ്ങൾ എന്തായാലും ഉപയോഗിക്കുന്ന ആവശ്യത്തിന് ഏത് രാസവോളം നമ്മൾ ഉപയോഗിക്കുമ്പോ ആവശ്യത്തിന് മാത്രം ഉപയോഗിച്ച പക്ഷെ ആവശ്യത്തിനധികം വരുന്നത് അപ്പൊ അത് രാസവളം മോശമാണെന്നല്ല ജൈവവളം ഇപ്പൊ ഈ പത്തൊമ്പത് പത്തൊമ്പത് പലരും ഉപയോഗിക്കുന്നുണ്ട് പിന്നെ അതുപോലെ തന്നെ നമ്മൾ പൂ വന്നതിന് ശേഷം ഇപ്പൊ പൂ വന്നതിന് ശേഷം നമ്മൾ പത്തൊമ്പത് പത്തൊമ്പത് പൂ വരുന്ന സ്റ്റേജ് വരെ നമ്മൾ ഉപയോഗിച്ചു അതിനുശേഷം നമ്മൾ ഉപയോഗിക്കുന്നത് എന്താണ് அதுல வந்துட்டு பூ வந்துட்டாலு நம்மளுக்கு மைக்ரோனோட்டின் டெபிசியன்சி ஆளு பூ நிக்கத்தில சார் அது மைக்ரோனோட்டின் மறைஞ்சாலு ஜிங்கு போரானு காப்பரு மேங்கனிசு மாலிப்பட்டினம் இதா வந்துட்டு மைக்ரோனோட்டின் மறைந்தது இது செகண்டரி மைக்ரோனோட்டின் உண்டு கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் இது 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 வந்துட்டு நம்ம பயிர்னே அத்தியாவசியமா இது நம்மளுக்கு கொடுத்தாலே நமக்கு நல்ல ரீதியில ஈல்டு கிட்டும் இல்லைங்களே